அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் பத்தாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்திலிருந்து இயல் இரண்டு இதிலிருந்து முக்கியமான கேள்வி பதில்களை பார்க்கலாம். முதல் கேள்வி, தொகை நிலை தொடர் எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். தமிழ் தொண்டு இலக்கண குறிப்பு. தமிழ் தொண்டு வந்து நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. வீசுதென்றல், கொள்களிறு போன்றவை எதற்கு எடுத்துக்காட்டுனா வினைத்தொகை. வீசுதென்றல், கொள்களிறு இவை இரண்டும் வினைத்தொகைக்கு எடுத்துக்காட்டாகும். அடுத்த கேள்வி, நிறம், வடிவம், சுவை, அளவு முதலானவற்றை உணர்த்தும் தொகை எது? பண்புத்தொகை. செங்காந்தள், வட்டத்தொட்டி, இனமொழி இலக்கண குறிப்பு தருக. பண்புத்தொகை. செங்காந்தள், வட்டத்தொட்டி, இனமொழி இவை பண்பு தொகையை குறிக்கிறது. அடுத்த கேள்வி, மார்கழி திங்கள் சாரைப்பாம்பு இலக்கண குறிப்பு தருக. மார்கழி திங்கள் மற்றும் சாரைப்பாம்பு இவை இருபை இருபெயரொட்டு பண்பு தொகையை குறிக்கிறது. அடுத்த கேள்வி, மலர்க்கை இலக்கண குறிப்பு தருக. மலர்க்கை என்பது உவமை தொகையை குறிக்கிறது. மலர்க்கை என்பது உவமை தொகையை குறிக்கிறது. அடுத்த கேள்வி பாருங்க, அண்ணன் தம்பி தாய் சேய் இலக்கண குறிப்பு தருக. அண்ணனும் தம்பியும் தாயும் சேயும் உம் என்ற இடைச்சொல் மறைந்து வந்துள்ளது. எனவே அண்ணன் தம்பி தாய் சேய் என்பவை உம்மை தொகையை குறிக்கும். அண்ணன் தம்பி தாய் சேய் என்பவை உம்மை தொகையை குறிக்கும். அடுத்த கேள்வி, வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை ஆகிய தொகைநிலை தொடர்களில் உறுப்புகளும் அவை அல்லாத வேறு சொற்களும் மறைந்து நின்று பொருள் தருவது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அன்மொழி தொகை. சிவப்பு சட்டை பேசினார், முறுக்கு மீசை வந்தார் போன்றவை எவ்வகை தொகையினை குறிக்கும்? அன்மொழி தொகை. அடுத்த கேள்வி, குயில் பாட்டு என்ற நூலின் ஆசிரியர் யார்? பாரதியார். அடுத்த கேள்வி, அதோ அந்த பறவை போல என்ற நூலின் ஆசிரியர் யார்? ச முகமது அலி. அடுத்த கேள்வி, உலகின் மிகச்சிறிய தவளை என்ற நூலின் ஆசிரியர் யார்? எஸ் ராமகிருஷ்ணன். நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.